tiruppur காதர்பேட்டையில் உள்ள அரசு ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் சமத்துவ பொங்கல் கொண்டாட்டம். பொங்கல் விழா இன்னும் 2 தினங்களில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் நாளைய தினம் முதல் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படும் என்பதால் இன்றைய தினமே tiruppur மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பொங்கல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக tiruppur காதர்பேட்டை பகுதியில் உள்ள நஞ்சப்பா மாநகராட்சி அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியைகள் வழிகாட்டுதலின் பேரில் பள்ளி மாணவர்கள் பொங்கல் வைத்து சமத்துவ பொங்கல் விழாவினை கொண்டாடினர். பாரம்பரிய முறைப்படி விறகு மூட்டி பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என கூச்சல் இட்டு பொங்கல் வைத்து மாணவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து பவளக்கொடி கும்மி குழுவினரின் சார்பில் கடந்த 15 நாட்களாக கும்மி நடனம் பயிற்சி பெற்ற 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இன்று பவளக்கொடி கும்மி குழுவினருடன் இணைந்து பள்ளி வளாகத்தில் கும்மி ஆடி அரங்கேற்ற நிகழ்ச்சியை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கான பல்வேறு தமிழர்கள் பாரம்பரிய கலை விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. பொங்கல் பண்டிகையின் மரபு மாறி வரக்கூடிய சூழ்நிலையில் பொங்கல் பண்டிகையின் மகத்துவத்தை மீட்டெடுக்கும் முயற்சியில் பள்ளி மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பொங்கல் பண்டிகையை கொண்டாடி வருவதாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் பழனிசாமி தெரிவித்தார்.
தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தங்கச்சம்பா நெல்விளையும் தங்கமே தங்கம் அப்படிங்கிற தைப்பொங்கல்ங்கிறது தமிழர்களுடைய ஊனோடும் உணர்வோடும் நிறைந்த ஒரு பண்டிகை. இந்த பண்டிகை பற்றிய விழிப்புணர்வை மாணவர்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நஞ்சப்பா நகரவை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பொங்கல் விழாவினை சிறப்பாக கொண்டாடுகின்றோம். எப்படி பொங்கல் வைப்பது, பொங்கலை எப்படி படைத்து இறைவனை வழிபடுவது, உலக நன்மையின் பொருட்டு இந்த பொங்கலை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் எங்கள் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றோம். மேலும் இன்றைய இளைஞர்களுடைய மத்தியிலே தமிழர்களினுடைய பாரம்பரிய கலையை பற்றிய விழிப்புணர்வு அருகி போய் வருகின்றது. அவர்களெல்லாம் நவீன மேல்தட்டு நடனங்களை ஆடி நம்முடைய பாரம்பரிய கலைகளை புறக்கணிக்கின்றார்கள். மாணவர்களிடையே, இளைஞர்களிடையே தமிழர்களுடைய பாரம்பரிய கலைகளை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் எங்களுடைய பள்ளியில் கடந்த சில நாட்களாக திருமதி சரோஜா தேவி, திருமதி கலா அம்மையார் ஆகியோருடைய உதவியின் மூலம் 50 மாணவர்களுக்கு மேல் தமிழர்களின் பாரம்பரிய கலையாகிய கும்மி ஆட்டத்தை பயிற்றுவித்தோம். இன்று அந்த மாணவர்கள் அரங்கேற்றம் செய்ய இருக்கின்றார்கள். தமிழர் திருநாளாகிய பொங்கல் திருநாள் என்று மாணவர்கள் தங்களுடைய பாரம்பரியத்தை உணர்வதற்கு இந்த விழா ஒரு மிகச்சிறந்த நிறைவாக அமையும் என்று நான் நம்புகின்றேன்.